உங்க வாழ்க்கையில நடந்தது காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு நடந்த இந்த நல்ல விஷயங்கள்லாம் எத்தனை பேருக்கு நடக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆக வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது இதுக்கப்புறம் வரக்கூடியதில்லை. நம்ம வாழ்க்கையே சந்தோஷமா தான் இருக்கு. நாம தான் என்ன பண்றோம், அதை உணராம இருக்கும். எப்பயாவது யாருக்காவது ஒரு சில நேரத்துல ஒரு காலில் ஒரு சின்ன எலும்பு உடைஞ்சிடுச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து 10 அடி நடந்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 10 நிமிஷம் ஆகும். 2 பேர் கைப்பிடிக்கணும், தூக்கிக்கணும், மெதுவா நடந்து போகும். 10 அடி நடந்து போறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். அப்போ சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டா என்ன கேட்போம்? 1 கிலோ தங்கம் வேணும்னு கேட்போமா? 10 லட்சம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்போமா? நான் நடந்தா போதும்னு. நம்ம அதெல்லாம் நடந்துட்டே இருக்கிறதால அதனுடைய அருமை நமக்கு தெரியல. அதனால வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது நமக்கு கிடைச்சிருக்கிறது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்ம கூட இருக்கிறது. இதுதான் சந்தோஷம்.